இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பத்தாம் வகுப்பு இயல் 7, நாகரிகம் நாடு சமூகம். சிற்றகல் ஒளி. ஆசிரியர் ம. பொ. சிவஞானம். பேரவைச் செல்வர், ஏற்றமிழ்ச் செல்வம், சிலம்புச் செல்வர் என்ற சிறப்பு பெயர்களுக்கு உரியவர் ம. பொ. சிவஞானம் அவர்கள். சென்னை ஆயிரம் விளக்கில் சால்வங்குப்பம் என்னும் பகுதியில் பிறந்த இவர் குடும்ப வறுமையால் தனது பள்ளி படிப்பை மூன்றாம் வகுப்போடு முடித்து கொண்டார். குழந்தை தொழிலாளியாக நெசவு தொழிலில் ஈடுபட்ட இவர் பின்னர் அச்சுக்கோக்கும் பணியில் சேர்ந்து பணிபுரிந்தார். தொடக்க காலத்தில் காங்கிரஸ் இயக்கத்தில் சிறந்த சொற்பொழிவாளராக திகழ்ந்த ம.பொ.சி. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு பலமுறை சிறை சென்றார். பாரதியின் எழுத்துக்கள் மூலம் சங்க இலக்கியங்களின் அறிமுகம் பெற்ற இவர் தமிழ் அறிவையும் புலமையையும் வளர்த்து கொண்டார். கதர் வளர்ச்சி, மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு போன்ற பணிகளில் ஈடுபட்ட இவர் மொழிவாரி மாகாண கிளர்ச்சியை தமிழகத்தில் தொடங்கி தமிழ் மாநிலம் அமைய வழிவகுத்தார். சிலப்பதிகாரத்திற்காக முதன் முதலில் மாநாடு நடத்தி ரா. பி. சேதுப்பிள்ளை, மு. வரதராஜனார் போன்ற தமிழ் அறிஞர்களின் நல்மதிப்பை பெற்ற ம.பொ.சி. மலேசியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் நடந்த உலகத்தமிழ் மாநாடுகளில் தமிழக அரசின் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், வள்ளுவர் வகுத்த வழி, வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு போன்ற 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ள இவர் பத்மஸ்ரீ விருது, கலைமாமணி விருது போன்ற உயரிய விருதுகளை பெற்றுள்ளார். இவரின் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்கின்ற நூல் இவருக்கு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றுத்தந்தது. இவரது நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இவரது நூல்களை நாட்டுடைமை ஆக்கியதோடு இவருக்கு சிலை அமைத்து சிறப்பித்தார். சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும், சட்டமன்ற மேலவை தலைவராகவும், தமிழ் வளர்ச்சி உயர்நிலைக்குழு தலைவராகவும் பணியாற்றிய இவர் கல்வித்துறையில் ஆற்றிய பணிகளை பாராட்டும் விதமாக யுனெஸ்கோ இவருக்கு நற்சான்றிதழ் வழங்கியதோடு சென்னை பல்கலைக்கழகமும் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி இவரை சிறப்பு செய்தது. தமிழ், தமிழர், தமிழகம் என இறுதி மூச்சு வரை தமிழ் தொண்டு புரிந்த ம. பொ. சிவஞானம் அவர்களின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாற்று நூலில் இருந்து இக்கட்டுரை தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது.